பொதுத்தமிழ் பழைய புத்தகம் செய்யுட்பகுதியில் முதல் வாழ்த்து, இறை வாழ்த்து. அருள் பழுத்த பழச்சுவையே கரும்பே தேனே ஆரமிர்தே என் கண்ணே அரியவான பொருளனைத்தும் தரும் பொருளே கருணை நீங்கா பூரணமாய் நின்ற ஒன்றே புனித வாழ்வே கருத்தரிய கருத்ததனுட் கருத்தாய் மேவி காலமும் தேசமும் வகுத்து கருவியாதி விரிவினையும் கூட்டி உயிர் திரளை ஆட்டும் விழுப்பொருளே யான் சொல்லும் விண்ணப்பம் கேளே. ஆசிரியர் தாயுமானவர். பாட்டோட ஆசிரியர் பார்த்தீங்கன்னாக்கா தாயுமானவர். இது வந்து தாயுமானவர் பாடல்கள் எனும் தொகை நூலிலிருந்து எடுக்கப்பட்டது. இந்நூல் 1452 பாடல்களை கொண்டது. இறைநெறியை வலியுறுத்தும் இந்நூல் தமிழ் மொழியின் உபநிடதம் என போற்றப்படுகின்றது. தாயுமானவர் எல்லோரும் இன்புற்றிருக்க நினைத்தவர். அன்பர் பணி செய்ய ஆர்வம் கொண்டவர். வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காடு அப்படின்ற ஊரில் கெடிலியப்ப பிள்ளை என்பார்க்கும் கெசவல்லி அம்மையாருக்கும் மகனாக தோன்றியவர். திருச்சிராப்பள்ளியில் கோவில் கொண்டுள்ள இறைவன் பெயர் தாயுமானவர். அப்பெருமான் அருளால் பிறந்தமையால் பெற்றோர் அவருக்கு தாயுமானவர் என பெயரிட்டனர். தாயுமானவரோட அப்பா கெடிலியப்ப பிள்ளை திருச்சிராப்பள்ளியை ஆண்ட விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் அப்படின்ற அரசரிடம் கணக்கராக பணிபுரிந்து வந்தார். கெடிலியப்ப பிள்ளை இறந்ததுக்கு அப்புறம் அந்த பணியை வந்து தாயுமானவர் ஏற்றுக்கிறாரு. விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் ஆட்சியிலும் அவர் மனைவி ராணி மீனாட்சி ஆட்சியிலும், அதாவது விஜயரங்க சொக்கநாத நாயக்கர் இருந்ததுக்கு அப்புறம் அவங்க மனைவி வந்து ஆட்சி ஏற்றுக்கிறாங்க. அந்த ஆட்சியிலும் தாயுமானவர் வந்து கணக்கராக இருக்கிறாரு. மட்டுவார் குழலி எனும் மங்கையை மணந்து வாழ்ந்தார். பின்னர் துறவு வாழ்க்கையில் நாட்டம் கொண்டு துறவு பூண்டார். திருமூலர் மரபில் வந்த மௌனகுரு என்பாரின் அருளும் ஆசியும் பெற்று சிறந்து விளங்கினார். அவர் முக்தி பெற்ற இடம் ராமநாதபுரத்தின் ஒரு பகுதியுள்ள லட்சுமிபுரமாகும். அவர் வந்து இறந்த இடம். அவர் வாழ்ந்த காலம் 18ஆம் நூற்றாண்டு. நீங்கள் தாயுமானவருக்கு பார்த்தீங்கன்னா 5K ஞாபகம் வச்சுக்கோங்க. அதாவது K K K K K. First அவர் பிறந்த இடம் கேனா காடுன்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. வேதாரண்யம் எனப்படும் திருமறைக்காடு. அப்பா பேர் என்ன? கெடிலியப்ப பிள்ளை. கெடிலியப்ப பிள்ளை. அம்மா பேர் கெசவல்லி அம்மையார். இன்னொரு கே வந்து ஒய்ஃப் பேர் குழலின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. மட்டுவார் குழலி.
லாஸ்ட் கே வந்து அவரோட தொழில் கணக்கர். அறிஞர் பொருள். ஆர் அமிர்தே அப்படின்னா அரிய அமிழ்தே அப்படின்னு அர்த்தம். பூரணமாய் அப்படின்னா முழுமையாய், இது தெரியும். பூரணம் அப்படின்னா முழுமைன்னு தெரியும். புனிதம் தூய்மை. கருவி ஆதி அப்படின்னா கருவிகள் முதலான. ஆதி அந்தம் சொல்லுவோம். ஆதி அந்தம்னா முதலும் முடிவும் இல்லாதவன் அப்படின்னு அர்த்தம். இந்த இடத்துல கருவி ஆதினா கருவிகள் முதலான. உயிர் திரளை ஆட்டும், அனைத்து உயிர் கூட்டங்களையும் ஆட்டுவிக்கும். கருத்தறிய கருத்ததனுள் கருத்தாய் மேவி, எண்ணி பார்க்க முடியாத கருத்துக்களுக்கும் உட்பொருளாய் உள்ள. விழுப்பொருளே அப்படின்னா மேலான பொருளே. இதோட பாவகை பார்த்தீங்கன்னா என் சீர் கலிநெடிலடி ஆசிரிய விருத்தம். இலக்கணம். பழச்சுவை ஆறாம் வேற்றுமை தொகை. இது எப்படி ஆறாம் வேற்றுமை தொகையாக வந்தது? வேற்றுமை உருபு எதுவும் இங்கே இல்லை. வேற்றுமை உருபு என்ன பார்த்துருக்கோம்? ஐயால்கு இன் அது கண். இப்போ ஆறாம் வேற்றுமை உருபு பார்த்தீங்கன்னா அது ஆது ஆ. ஆனால் இந்த பழ சுவைக்கு அர்த்தம் என்னன்னா பழத்தின் சுவை. ஆறாம் வேற்றுமை உருபு வந்து நம்ம வேற என்ன சொல்லலாம்னா ஆறாம் வேற்றுமை உருபு வந்து உரிமை அப்படின்ற பொருள் வரும். உரிமை அல்லது கிழமை, இது ரெண்டுத்துக்கும் ஒரே அர்த்தம் தான். அப்போது பழத்தினது சுவை, பழத்திற்கு உரிமையானது சுவை அப்படின்னு அர்த்தம். அதனால தான் இது வந்து ஆறாம் வேற்றுமை தொகை. ஆறு அமிர்து எப்படி பிரிக்கலாம்? அருமை கூட்டல் அமிர்துன்னு பிரிக்கலாம். அருமைன்றது என்ன? பண்பு. அப்போ பண்பு தொகை. தரும் பொருளே, அதாவது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். தரும் அப்படின்னா பின்னாடி என்ன வருது? பொருளே அப்படின்ற பெயர் வர்றதுனால இது பெயரெச்சம். நீங்கா பூரணமாய், நீங்காத பூரணமாய் வந்திருக்கணும். இப்போது ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். காலமும் தேசமும் எண்ணுமை. எண்ணுமை என்ன சொல்லுவோம் நாம? இம்மை என்ன முடியுதா? உம்மை. இம்மை என்ன முடிஞ்சா அது எண்ணுமை. உயிர் திரள் ஆறாம் வேற்றுமை தொகை, அதாவது உயிரின் திரள், உரிமை அல்லது கிழமை பொருளில் வருது. சொல்லும் எப்படி வந்திருக்கணும்? இது சொல்லும்னு வந்திருக்கணும். அப்போ இடைக்குறை. சொல்லும் என்பதன் இடைக்குறை விகாரம். விழுப்பொருள் அப்படின்னா உரிச்சொற்றொடர். அதாவது உரிச்சொற்றொடர் அப்படின்னா உரி சொல்கள் எதற்கு வரும்? அதோட தன்மையை வந்து மிகைப்படுத்த வரும். இப்போது விழுப்பொருளே அப்படின்னா இந்த விழுக்கு மேலானன்னு அர்த்தம், மேலான பொருளேன்னு அர்த்தம். அப்போ இது வந்து உரிச்சொற்றொடர். மொழி வாழ்த்து. வையம் ஈன்ற தொன்மக்கள் உள்ளத்தினை கையினால் உரை காலம் இருந்திட பைய நாவை அசைத்த பழந்தமிழ் ஐயை தாடலை கொண்டு பணிகுவாம். பள்ளியகரம் நீ கந்தசாமி. பள்ளியகரம் நீ கந்தசாமி புலவர்.
தஞ்சையின் புறநகர பகுதியில், அதாவது தற்போது பள்ளியக்கிரகாரம் என்று வழங்கப்படும் பள்ளியகரம் எனும் ஊரில் 9/6/1898 பிறந்தவர். தந்தையார் பெயர் நீலமேகம் பிள்ளை, தாயார் சவுந்தரவல்லி அம்மையார். பள்ளியகரம் நீ கந்தசாமி பிள்ளை அவர்கள் ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், வடமொழி ஆகிய மொழிகளை கற்று அம்மொழிகளிலும் புலமை மிக்கவராக திகழ்ந்தார். பன்மொழி புலவராகிய அவ்வறிஞர் கரந்தை தமிழ்ச் சங்கத்தில் பல ஆண்டுகள் அமைச்சராக விளங்கியுள்ளார். ஆங்கிலத்திலும் தமிழிலும் பல நூல்களை படைத்துள்ளார். தாமஸ் கிரே என்பார் எழுதிய ஆங்கில கவிதை ஒன்றை தமிழில் செய்யுள் வடிவில் இரங்கற்பா அப்படின்ற தலைப்பில் மொழிபெயர்த்திருக்கிறார். தமிழறிஞர்களின் பெருமதிப்புக்குரியவராய் திகழ்ந்த நீ கந்தசாமி புலவர் அவர்கள் 18/6/1977 மறைந்தார். அறிஞர் பொருள். வையம் அப்படின்னா உலகம், தொன்மக்கள் பழங்காலத்து வாழ்ந்த மக்கள், தொன்மை அப்படின்னாவே பழமைன்னு அர்த்தம். உளத்தினை தம் மனக்கருத்தை கையினால் உரை காலம், அதாவது கையினால் உரை காலம். இப்போ கையினால் என்ன பண்ணியிருப்பாங்க? சைகை தான் செஞ்சுருப்பாங்க. சைகையால் உரைத்த காலம். இரிந்திட விலகிடன்னு அர்த்தம். பைய மெல்ல, இது சில கிராமத்தில் இப்போ கூட இதை பயன்படுத்துகிறாங்க. பையவா அப்படின்னு சொல்லுவாங்க. நாவை அசைத்த பழந்தமிழ், பேச்சு மொழியாக தோன்றிய பழந்தமிழ். தாள் அப்படின்னாக்க திருவடி அப்படின்னு அர்த்தம். ஐயை அப்படின்னா தாய். இதோட பாவகை பார்த்தீங்கன்னாக்க கலிவிருத்தம். இலக்கணம். தொன்மக்கள் பண்பு தொகை, அதாவது தொன்மையான மக்கள், தொன்மை கூட்டல் மக்கள். தொன்மை அப்படின்னா பழமைன்னு அர்த்தம். இது பண்பு தொகை. உள்ளம் அப்படின்றது ஆகுபெயர். இந்த உள்ளம்ன்றது இந்த இடத்துல கருத்தை குறிக்குது. அதாவது வையம் ஈன்ற தொன் மக்கள் உள்ளத்தினை கையினாலுரை காலம் இருந்திட, மக்களோட உள்ளத்துல இருந்த கருத்தை கை சைகையால வெளிப்படுத்தின காலம் முதலாக அப்படின்னு அர்த்தம். அப்போது உள்ளத்தினை அவங்க வெளிப்படுத்தினாங்கன்னா இல்லை, உள்ளத்தில் என்ன நினைச்சாங்களோ அந்த கருத்தை தான் வெளிப்படுத்தினாங்க. அது வந்து ஆகுபெயர். உரைக்காலம் அப்படின்னா வினைத்தொகை. பழந்தமிழ் பழமை கூட்டல் தமிழ் பண்பு தொகை. ஐயை தாள் ஆறாம் வேற்றுமை தொகை, அதாவது தாயினது கால், அதாவது உரிமை பொருள் வர்றதுனால இது ஆறாம் வேற்றுமை தொகை. தாள் தலை, தாளை தலையால், தாள் அப்படின்னா பாதம், பாதத்தை தலையால் வணங்கி அப்படின்னு வரும். அப்போ பாதத்தை ஐ வருதா, அப்போ ஐன்றது இரண்டாம் வேற்றுமை தொகை. ஐயால் கு இன்னது கண் முதல் வேற்றுமைக்கு உருபு கிடையாது. பணிகுவாம் அப்படின்னாக்க தன்மை பன்மை வினைமுற்று. நாட்டு வாழ்த்து. திருநிறைந்தனை தன்னிகர் ஒன்றிலை தீது தீர்ந்தனை நீர்வளம் சார்ந்தனை மருவு செய்களின் நற்பயன் மல்குவை வளனின் வந்ததோர் பைந்நிறம் வாய்ந்தனை பெருகும் இன்பமுடையை குறுநகை பெற்றோரிழந்தனை பல் பணி பூண்டனை இருநிலத்து வந்தெம் உயிர் தாங்குவை எங்கள் தாய் நின் பதங்கள் இறைஞ்சுவாம். சுப்பிரமணிய பாரதியார். இப்பாடலை இயற்றியவர் பார்த்தீங்கன்னா மகாகவி சுப்பிரமணிய பாரதியார். அவரோட பாடல்கள் பாரதியார் கவிதைகள் அப்படின்ற தலைப்பில் தொகுக்கப்பெற்று வெளிவந்துள்ளன. அந்த நூலில் தேசிய கீதங்கள் அப்படின்ற பகுப்பில் இப்பாடல் இடம்பெற்றுள்ளது. வங்க மொழியில் பக்கிம் சந்திர சட்டோபாத்தியாயர் எழுதிய வந்தே மாதரம் அப்படின்ற பாடலோட மொழிபெயர்ப்பு தான் இந்த பாட்டு. தேசிய கவி என்று போற்றப்படும் பாரதியார் எட்டயபுரத்தில் 11/12/1882 சின்னசாமி ஐயருக்கும் லக்குமி அம்மாளுக்கும் மகனாக தோன்றினார். இளமையிலேயே கவி பாடும் திறன் பெற்றிருந்தார். அவர் பாடல்கள் வெள்ளையர் ஆட்சியின் கீழ் அடிமைப்பட்டு கிடந்த இந்திய மக்களின் உள்ளங்களில் விடுதலை வேட்கை என்னும் காட்டுத்தீயை மூட்டும் அக்னி குஞ்சுகளாக அமைந்தன. பாரதியார் மதுரையில் உள்ள சேதுபதி உயர்நிலைப் பள்ளியில் ஆசிரியராகவும், அதுக்கப்புறம் சென்னையிலிருந்து வெளிவந்த சுதேசி மித்திரன் பத்திரிகையின் உதவி ஆசிரியராகவும், சக்கரவர்த்தினி என்ற பத்திரிகைக்கு ஆசிரியராகவும், இந்த சக்கரவர்த்தினி வந்து பெண்களுக்காக வெளியிடப்பட்ட மாத இதழ், இந்தியா என்ற வார பத்திரிகைக்கு ஆசிரியராகவும் திகழ்ந்துள்ளார். அவர் தமிழுக்கு வளம் சேர்க்கும் இலக்கியங்களை படைத்தார். கீதையை மொழிபெயர்த்துள்ளார். கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம் ஆகிய சிறு காவியங்களையும் படைத்துள்ளார். இவரோட மறைவு பார்த்தீங்க அப்படின்னாக்கா 11/9/1921. பிறப்பு 11/12/1882. இறப்பு பார்த்தீங்கன்னா நாள் வந்து சேம் 11/9/1921. அறிஞ்சொற் பொருள். திரு அப்படின்னா செல்வம்னு அர்த்தம், செல்வம் அல்லது வளம். தன்னிகர் ஒன்றில்லை, இதிலே வந்து பாருங்க, தனக்கு நிகராக ஒன்றில்லை, எதுவுமே இல்லை அப்படின்னு அர்த்தம். ஒப்பிட்டு கூற முடியாத உயர்வினை உடைய. மருவு அப்படின்னா பொருந்திய. செய் வயல். மல்குதல் அப்படின்னா நிறைதல். வயலில் போய் வேலை செய்யி அப்படி அந்த மாதிரி ஞாபகம் வச்சுங்க. இது குறுநகை அப்படின்னா புன்னகை. பல் பனி, பல்லுனா பல அப்படின்னு அர்த்தம், பல அணிகலன்கள். இரு நிலம் அப்படின்னா பெரிய பூ உலகு. பூண்டனை அணிந்துள்ளாய். பதங்கள் அப்படின்னா திருவடிகள். பதங்கள்னா நம்ம பாதம் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இறைஞ்சுவாம் அப்படின்னா வணங்குவாம். பாவகை பார்த்தீங்கன்னாக்கா என் சீர் கழிநெடிலடி ஆசிரிய விருத்தம். இது ஆசிரிய விருத்தமாக இருக்கும். சீரை பார்த்தீங்கன்னாக்கா 8 சீர் வரும். பாருங்க, 1 2 3 4 5 6 7 8, அதுதான் என் சீர். இது வந்து பார்த்தீங்கன்னா இது ரெண்டும் ஒரே லைனுன்னு அர்த்தம்.
இலக்கணம்: நிறைந்தனை, ஒன்றினை, தீர்ந்தனை, சார்ந்தனை, வாய்ந்தனை, பூண்டனை. இது எல்லாமே நமக்கு முன்னாடி இருக்கிறவங்கள பார்த்து சொல்கிற மாதிரி இருக்குது. அதாவது இது வந்து நாட்டை பற்றி சொல்கிறாரு. முன்னிலை ஒருமை வினைமுற்றுகள். மறுவு செய் அப்படின்னா வினை தொகை. பெருகும் இன்பம், பெருகும் அப்படின்றது செய்யும் எனும் வாய்ப்பாட்டு பெயரெச்சம். பெருகும் என்ற சொல் இன்பம் அப்படின்ற பெயரோட முடிஞ்சிருக்கு. நற்பயன், பை நிறம் இதெல்லாம் வந்து பண்பு தொகைகள். இதோட புணர்ச்சி விதிகள் வந்து அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். புக் பேக் கொஸ்டின் ஆன்சரில் இலக்கண குறிப்பு. நீங்கா பூரணமாய், அதாவது நீங்காத அப்படி வந்திருக்கணும். ஈறு கெட்டு இருக்கு, அப்போ ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். காலமும் தேசமும் இம் இம் என்னும்மை. உயிர் திரள், அதாவது உயிரினது திரள், கிழமை அல்லது உரிமை பொருளில் வந்திருக்கிறது. ஆறாம் வேற்றுமை தொகை. தொன்மக்கள் அப்படின்னா தொன்மை கூட்டல் மக்கள், பண்பு தொகை. உரை காலம், இது பார்த்தீங்கன்னாக்க வினைத்தொகை. இந்த உரை காலம் மூன்று காலங்களுக்கும் பொருந்தும். பழந்தமிழ், பழமை கூட்டல் தமிழ், பண்புத்தொகை. பணிகுவாம் தன்மை பன்மை வினைமுற்று. நற்பயன் நன்மை கூட்டல் பயன், அப்போ பண்பு தொகை வரும். பகுபத உறுப்பிலக்கணம் நான் இதில் சிலபஸில் இருக்குதான்னு பார்த்துட்டு இதை தனி வீடியோவில் போடுறேன். பொறுத்துக. தாயுமானவர் பார்த்தீங்கன்னாக்க தாயுமானவர் நம்ம என்ன சொல்லுவோம், 5K ஞாபகம் வச்சுக்கோங்கன்னு சொல்லுவோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு கே என்ன, காடு, திருமறை காடு. அவர் பிறந்த இடம் வேதாரண்யம் என்று அழைக்கப்படும் திருமறை காடு. கந்தசாமி புலவர், அவர் பேரே வந்து பள்ளி அகரம், நீ கந்தசாமின்னு படிச்சிருப்போம், அப்போ பள்ளி அகரம். பாரதியார் பிறந்தது எட்டயபுரம். தாயுமானவர் பார்த்தீங்கன்னா தாயுமானவர் பாடல்கள் தமிழ் மொழியின் உபநிடதம்னு சொல்கிறோம். கந்தசாமி புலவர் வந்து இரங்கற்பா, இரங்கற்பா பார்த்தீங்கன்னா தாமஸ் கிரே அப்படின்ற ஒரு கவிஞர் எழுதிய ஆங்கில மொழி கவிதைகளை வந்து தமிழில் மொழிபெயர்த்திருப்பார் கந்தசாமி புலவர் இரங்கற்பா அப்படின்ற பேரில். பாரதியார் பாஞ்சாலி சபதம். தமிழ் மொழியின் உபநிடதம்னு எது சொல்கிறோம்? தாயுமானவர் பாடல்களை சொல்கிறோம். கண்ணன் பாட்டு பாரதியார் எழுதுந்து. இரங்கற்பா பள்ளியகரம் நீ கந்தசாமி. தாயுமானவர் ஆற்றிய பணி பார்த்தீங்கன்னா அதான் அவர் என்ன சொல்லியிருப்போம், 5K சொல்லியிருப்போம். அதில் ஒரு K பார்த்தீங்கன்னா கணக்கர், இப்போ அரசு கணக்கர். பாரதியார் ஆசிரியராக இருந்த வார பத்திரிகை சுதேசி மித்திரன் வந்து நாளிதழ் டெய்லி, இந்தியா வார பத்திரிகை, சக்கரவர்த்தினி வந்து இது மாத இதழ். பாரதியார் மொழிபெயர்த்த நூல் பார்த்தீங்க அப்படின்னாக்க கீதை. Thank you.